ஏந்திரி
குடுறா.
சாரி, ஏந்திரி. காடாங்க போயாப்பா, மூஞ்ச காட்டுறான் அடிக்கடி மக்கால போய் கேக்குறாமா ஊத்து கேக்குறாமா. என்னப்பா உலகம் இது? ஆண்டவன் எதுக்கு படைக்கிறான்?
எதுக்கு
இருக்கிறவன் இல்லாதவன் ஏன் படைக்கிறான்?
ஏன் படிச்சான்?
அவனுக்கு அறிவு இல்ல. மொத்த பேர் இருக்கிறவன் அவனுக்கு படைக்க தெரியாதே, தெரியாதவா படிச்சுட்டான். ஏன் இருக்கிறவன் இல்லாதவன் படிச்சான்? இல்லாதவனு இருக்கிறவன் கொடுக்கணும். அதுதான் உலகம், அதுதான் நியாயம். அப்பதான் சொந்த ஓட்டும்.
நான் என்னன்றேன், ஒன்னும் ஒட்ட தேவையில்லை. அவன் கேட்கற பணத்தை நீ கொடுத்தா இல்ல, அவன் கொடுத்தான்னா அதே மாதிரி நீ ரிட்டர்ன் பண்ணிடணும்.
என்ன ஓட்டுத? ஆ
அப்படி முடியலையா எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி
மோ ஆ மோ என்னப்பா சொல்ற? நீ என்ன சொல்ற? அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா வேலைக்கு போகணுமா?
போறது இல்லையா?
இதுக்கு அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? என்னடா உலகம் இது? இதுக்கு எங்க அம்மா கஷ்டப்பட்டு என்ன பாய்களை
ஐயோ, உங்க அம்மா தாண்டா கஷ்டப்படுற, வேற யாரும் கஷ்டப்படல.
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் எனக்கு சிரிப்பு வந்துமா?
ஐயோ வரும் நூறு பேரா?
என் வீட்டாண்ட நூறு பேர் வரான், நூறு பேர் என் தெருவாய் என்னை பார்த்து அதிர்த்து எல்லாம் கடன் குத்துவேன்.
ஏன் நூறு பேர்? ஏன்?
ஆமா, எனக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தன் ஆப்பி ஆஸ்பத்திரிமா ஊசி போட்டுட்டு வரான், ஒருத்தன் ஆப்பிள் வாங்கி வரான், ஒருத்தன் திராட்சை வாங்கி வரான், ஒருத்தன் ஆறு சேவை வாங்கி வரான்.
சரி, ஏன் இதெல்லாம் செய்யறான்?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுங்கிறான். ஆனா அவனுக்கு இன்னொன்னு தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்ன
நான் வேற லெவல்டா டே, நாங்களாம் துரியோதன மாதிரி.
இல்ல வயிற்றுக்கு சாப்பாடு தானே சாப்பிடுற, நல்ல ஜென்ம
ஆ இல்லை, இட்லி தோசை சாப்பிடு, இட்லி தோசை சாப்பிடுவேன். அது சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன்.
மணி ஆட்டிடுவ மணிய.
மோ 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 மணி இருக்குது, பல்லு இல்லை.
நான் என்னடா என்னடா வேலை பாக்குற?
மோ டேவிட் ஆகுது, பேச பேச முடியல, டேவிட் ஆகுது.
ஏய் உச்சி மூடு போறோம், தேவையில்லை அதெல்லாம் பண்ணி கிடக்குற.
மோ டேவிட் ஆகுமா?
ஏய் நீ உனக்கு டைவர்ட் ஆகுது, அது எனக்கு தேவையில்லை.
ஐயா உனக்கு மடிப்பு தான் கலை, எனக்கு மொத்தமாக கலை.
என் மடிப்பு மொத்தம் கலையுது,
நான் என்ன பண்ணுறேன்? அப்ப யாருக்கு சொல்லுவேன்? நீங்க நோவாத காட்டி முடியும், நான் என்ன பண்ணுறேன்?
மொத்தம் கலையுதா இப்பதான் பிஞ்சி.
ஆ
அதான் நான் என்னன்ற கடை ஏய் கடை வாங்கிட்டு இல்ல, அவன் கேட்கறது முன்னாடி கொடுக்க முடியல, வேலைக்கு போக மாட்டேன்.
இங்கே இருந்தா கூட பரவாயில்ல. என்ன பேச? ஆமா ஆ இல்லை, நான் ஏன் போறேன்?
ஏன்னா உங்க அம்மா உன்னை கஷ்டப்பட்டு பெத்தான்.
ஆ பின்ன சும்மா.
ஐயா மூடு வாய, நீ மூடு.
ஆ ஆ நீ மூடு. ஆ நான் மூணு.
ஆ வேணாண்டா உம்மள அப்புறமா நான் வச்சு செய்வேன்.
நான் வைக்காது வச்சு நாளை வேற லெவலு. நான் பார்த்தாலே நீ வாந்தி எடுப்ப, நான் பார்த்தாலே நீ வாந்தி எடுப்ப.
ஓ எப்படிடா பார்க்கும் போதே வாந்தி எடுப்பாங்க.
அவ்வளோ புல்லா இருப்பேன் நான்.
நான் என்னன்ற கடை வாங்கிட்டியா?
ஆமா
கடை முடியலன்ற, அவன் கேட்கறது முன்னாடி கொடுக்கவும் முடியல.
ஆமா இல்ல
அவனை வாடா போடான்னு கேட்காது.
நான் தான் கேட்பேன்.
அடுத்தவனுக்கு பயப்படலான்னு படிச்சவனுக்கு பயப்படணும்.
பச்சு என்ன மோகன் அவன் சொல்லிட்டா கடன் கொடுக்குறான் பாரு, அவன்லாம் மனுஷன்.
கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு. என்ன ஓகே, அது எப்படி கடவுள்?
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள். இந்த வெங்கடேஷ் பெருமாள் இருக்கிறாரு, திருவிழா பண்றாங்க. அவர் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து திருவிழா பண்ணுன்னு சொன்னாரா? இவங்கள வீட்டு வீட்டு வச்சு பண்ணி திருவிழா பண்றாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள். போடுவோம், கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஆமா ஆமா, அதான் நல்லா இருக்குதா நாயம் ஒழுவுதா சாயம்.
சூப்பர் பழமா யாருமா சொன்ன பாரு, நல்லா இருக்குதா நாயை ஒழிவு. ஐயோ,
நான் என்னன்றேன், கடவுளுக்காக செய்யறாங்களா எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கு.
yes yes, tell me, come on.
அந்த பிரார்த்தனை நேர
Okay okay oh okay okay, tell me.
அதுக்கு அது
செப்பு
ஏ டேய் டேய் புறம்போக்கு குறுக்கையா வர.
நான் குறுக்கு வந்தேன், சைடில் தான் நின்று நான் குறுக்கு வந்தேன், என்ன பேசுறேன்?
கடவுளுக்காக செய்யறாங்கன்னா அந்த பிரார்த்தனை நிறைவேச்சுன்னா கடவுளுக்காக திருவிழா எல்லாம் ஏ டு செட் பண்ணுவாங்க.
கரெக்டு.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கடவுள் இருக்கு.
இது அதுக்கு நான்
ஐயோ ஏய் என்ன எடுக்கிற?
நீ தான் எத்துக்காட்டு சொன்ன. ஓ, யாரு தெரியும் எத்துக்காட்டு சொன்ன?
எடுத்துக்காட்டு சொன்ன நான் உன்ன
மா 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 மா
எடுத்துக்காட்டு சொன்னா யார புரியல?
தம்பி தம்னுடா, எங்க தம்பி அதனால தெரியல என்னாச்சும் அவன் ஒரு மாதிரி ஆயிடும்.
யாரு உன் தம்பி? கூப்பிட அவனை, கூப்பிடு, கூப்பிடுற அவனை,
தம்பி தம்பி தம்னுடா, டேய் டேய் வராதுடா வராது தம்னுடா.
கூப்பிடுறா. இப்ப நீ கூப்பிடுற டேய், இல்லைன்னா உம்மா தாலி அறப்பேன்.
அவன் வரமாட்டான், அவன் வந்தா சும்மா இருக்க மாட்டான். இங்க ஆடுறதுல ஆட்டம் கிடையாது. அவன் ஆடினான்னு வச்சுக்க கும்மா குத்துதான்.
ஐயா ஆ
ஆத்தா ஆத்தா நீ பார்த்தா பார்த்தா நாளே போறையா. சூப்பர் கும்மா குத்து வரமாட்டாங்க.
கூப்பிடுறேன். டேய் வேணாண்டா, நான் பாக்கணும் பொம்பளை பொம்பளை பச்சை பொறுக்கி.
நான் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன். என் காஞ்ச பொறுக்க மாட்டியா? தம்பி தம்முன்னு வேணா, அப்புறம் ஆஸ்பத்திரி போக வேண்டியிருக்கும்.
ஏய் அப்படியா வாங்க. நீ என்னென்ன பண்றே பண்ற, அந்த மடிப்பெல்லாம் கழிச்சு விட்டுற தாலி அத்த பையா. நீ என்ன பண்றே பண்ணு.
நடிப்பு படி வச்சு கட்டி வச்சுக்கிறேன்.
ஆமா சரி, நான் கேக்குறேன்.
சரிம்மா.
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து புரியல கேளு.
சார் மீனிங் இப்பம்மா புரியுங்க. ஓ அம்மா ஒரு மணி நேரம்மா
எடுத்துக்காட்டு வர பாக்குறியா? காலைல உங்க அம்மா தாலி அறுப்பேன்.
அத்துடுமா. சுத்தமாக எங்கள் அப்பா நான் குடிக்கணுமா. அத்துட்டு வந்து அத்துடு. ஆ ஏன்னா நைன் குவாட்டர் வாங்க, நான் நைன்டி கேட்குறான் வந்து உக்காந்து. அவன் வாங்கினா கூட மாட்டான். எங்கள் அப்பா வாங்குறான் கூட மாட்டான்.
ஒப்பம் கொடுக்க மாட்டேங்கிறான்.
நான் வாங்கினா குறை மாதிரி வந்து உக்காந்துக்கிறான். அவன் குத்தாயம் குடி வந்தது.
இல்ல நான் கேட்கறேன், இல்ல குடும்பம் பண்றேன், இல்ல என்னதான் பண்ற?
ஓ நாட்டை வாய் வைக்கிறோம், நாட்டை வாய் வைக்கிறோம்.
புரியல புரியல. வாழ வைக்கிறீர்கள்.
ஆளுக்கு மூணு குவாட்டர். எங்கள் அப்பா மூணு குவாட்டர், நான் மூணு குவாட்டரு. ஒரு குவாட்டர் இருபது ரூபா வரி, ஆறு குவாட்டர் நூற்றி இருபது ரூபா கட்டுறோம் கவர்மெண்ட்டுக்கு.
இதுல என்ன? ஏய் என்ன வேறல காட்டுற?
அப்ப வரல காட்டாத
நான் என்னன்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்றேன்.
சொல்லுமா.
இப்ப நான் இருக்கிற என்னையும் வச்சுக்கேன். எனக்கு
ஐயோ ஐயோ, இந்த யோகா சிக்ஸா இந்த சிக்ஸ்
என்னடா ஐயோ, என்ன வச்சு ஒரு உதாரணம். நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு. இன்னும் எனக்கு கல்யாணமே நடக்கல.
சரி,
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கலன்னு கடவுள்.
வேண்டிக்கா வேண்டிக்கா, நான் தான் வாயில் வேண்டிக்கா. எந்த கடவுளும் வேண்டாத வேண்டாத, அது பேசாத கடவுள். நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுத்து லேட் ஆகும், நான் விட்டேனே தரேன். நான் கடவுள், நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
ஆ, நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் ரஞ்சிதா மாதிரி.
ஏ ரஞ்சிதமே
ஏய், வெறி கொண்டு திரியறடா புறம்போக்கே.
சிச்சா
என் மேல வைக்காதடா.
அப்ப கீ வைக்கிட்டா என்ன?
ஏய், அசிங்கமா இருக்குடா நிஜமாவே.
யாரு அவளுக்கா உனக்கா?
எனக்கு அசிங்க ஒரு மாதிரி இருட்டிக்கிட்டீங்க.
உனக்கேவா?
ஆ, ஒரு மாதிரி கலாய்க்கிற மாதிரி சிரிக்கிறாங்க எல்லாருமே.
ஐயோ, கலக்காய் இப்ப கொல்லில இருக்கும்.
ஏய், நான் என்ன சொல்றேன், என் தகுதி வேற, உன் தகுதி வேற. என் மேல கை வைக்காத, காலை வைக்காதடா.
அப்ப காலை வைக்கிட்டா? அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்போ oh my God, oh my God, oh தம்பி,
நான் என்ன ஆ ஊட்டியே விடாது, இட்டு போய் மேயிட்டான் அவன்.
நான் என் பொண்டாட்டியாது கூடாது.
நீ உக்காந்து பார்த்துட்டு உக்காந்து இருப்பான். அதான் வேற வேலை இல்ல. யாருக்கிட்ட வாங்கினு வா, போன் வாங்கினு வா, டார்ச்சுக்கு தான் பார்த்து வாங்கினு வா. ஏ என்னடா
ஆன்சு கத்துக்கிறேன் சும்மா காலைக்கு
நான் என்னன்றேன், அதுக்காண்டி சொல்லல. இப்போ கடவுள் இருக்கிறான்னா அதை உதாரணமா வச்சு சொல்றேன்னா என்ன வச்சு உதாரணம் சொல்றேன்.
சாரிம்மா சாரி.
கடன் வாங்கினேன் இல்ல அவங்ககிட்ட, எவ்வளவு வாங்கினேன், எப்படி வாங்கினேன்,
ஆமா, உண்மையிலே சொல்றேன், அவங்ககிட்ட நான் துட்டாவே கடன் வாங்கல.
வேற
என் பெரும் பொண்ணு கல்யாணத்தை வச்சுட்டாங்க. என் பெரிய என்னத்தமா மோட்டர் பாய் வாங்கிட்டாங்க, ஒரு லட்சம் ரூபாய் அவங்ககிட்ட இருக்குது.
ஓகே
கேடிஎம்ல போனா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தில் அந்த கனவு கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா
டூ வீலர் விளம்பரம், புது கம்பெனி தந்துக்கிற வாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க, வண்டி எடுத்து கொடுக்கும், அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கணும். நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து நான் பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் போயிடுச்சு நல்லபடியா. ஒரு வருஷம் ஆச்சு, குழந்தையும் வந்துச்சு. அந்த குழந்தைக்கு பேர் வச்சுட்டாங்க. இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுனதே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
ஏய், மாசமான பணத்தை கட்ட சொல்லியிருக்காருல.
அவங்க அதாவது சொல்லிட்டு போட்டாமா, மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு. இது வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னும் மாசமே ஆகல. நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாசமாயிட்டா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமாயிட்டா நான் கட்ட முடியுமா?
ஏன் எனக்கு நான் தலையிட்டேனா மாசமாகணும்னு?
இல்லம்மா, ஒரு பேர் சொல்றான்.
ஏ டே டே சி, வாய மூடு. மாசமானா மாசம் ஆகுறது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்தவொடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாந்தேதி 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 அட மண்டில ஒன்னாந்தேதி கட்டினா கட்டியிருப்பேனாடா.
ஆ ஆ ஆ
எப்போ ஜெயிலு கலக்கிறேன். மாசமானா கட்டு, மாசமா மாசமான கட்ட போறான் உக்கால ஓய் ஓயால அனுப்புற மாசம் ஆயிட்டு கட்டுறேன்.
ஐயோ,
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
பன்னெண்டு மாசம் இல்ல.
ஒரு மாசம் கூட அவன் ஓயால விட்டு போக மாட்டான்.
நான் கேக்குறேன், தப்பா நினைக்காத.
கேளுமா, நான் எதுவும் நினைக்க மாட்டேன். கேளு.
நீ ஆம்பளை தானே?
சிக்கா சிக்கா இப்ப நச்சா கூட ரெண்டு சால் ஓட்டு போறான்.
மோ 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 மோ
அடிப்பேன். நீ அந்த நேரத்துல வந்த?
ஏய் எனக்கு பாதி வந்து
ஓ, என்ன வேலை பாக்குற?
அப்படி கோயிலுக்கு நில்லு.
கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு நில்லுப்பா. இவனை நான் அனுப்பிச்சு விடுறேன். தேவையில்ல.
ஓ தமிழர்மா இன்னொரு அடி அடியா, இன்னொரு அடி மோ அடிமா சொல்றேன்.
ஏண்டா என்னடா கேட்டு வாங்குறிய?
மோ ப்ளீஸ் அடிமா. ஓ சத்தியமா நீ அடிக்க சொல்லி உன் பொண்டாட்டி மாதிரியா என்ன அதுதான் அடிக்க சொன்னேன் நான்.
என்ன
அப்படியே பழக்கிறேன்.
தபாய் மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஐயோ நீ கையா சொல்லி என் கூத்தியார் மாதிரியா இருக்கிற.
ஏ தலையை எழுத்தாய்.
ஐயோ தலையில சொல்லி உன் கொய்தியா மாதிரியா இருக்கிற. அந்த பெருமை என்னன்னு தெரியல, எப்படி பச்சானே தெரியல.
உனக்கு இந்த மாதிரி ஜாக்கிரதை செட் ஆகாதுடா.
அப்ப எது மாதிரி? ஐயோ குரு சொல்லி என் மாமியார் மாதிரியா இருக்கிற நீ.
மாமியா குடுவா.
சத்தியமா என் மாமியார் மாதிரியா இருக்கிற.
ஆ
இப்பதான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாரி இருக்கிறேன்.
போடா போடா, அவனை அடிக்கவே மாட்டேன்.
ஆனா உண்மையிலே சொல்றேன், அந்த பிரம்மன் தூங்கினாங்க எங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான். எனக்கு நீ படுத்திருக்கிற நம்ம சந்த பிம்பமோ. அப்பா அதெல்லாம் விட்டுடு.
ஏண்டா
நான் ஒண்ணு கேப்ப தப்பா நினைக்க மாட்டேன்.
எல்லாம் கேட்ட இன்னும் என்னதான் கேட்க போற?
உன் உடம்பு சீதல் உடம்பா அங்கங்க ஈரமாக்குது.
ஏண்டா நான் கேக்குறேன், இந்த மாதிரிலாம் பார்த்து கிடக்குறிய, நீ நல்லா இருப்பேன்னு நினைக்கிற?
ஆ ஆ நாத்து வரும்,
ஆஹா. ஏய்
உண்மையில நாத்து வரும்.
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கிற?
உங்க ஆள் வந்துக்கிறாரு.
எந்த ஆளு?
ஓ சரியா, அதெல்லாம் இருக்கட்டும், நான் சொல்றது இருக்கட்டும்.
ஓ, என்னடா ஊ பொம்பளையாட கோத்து கோத்து வச்சு கிடக்குறிய?
அப்பப்போ கேட்கறாங்க உள்ள வந்து, நான் என்ன பண்ணுவேன் நான்? சரியா?
நாளை எப்பயுமே கேக்குறவங்க கொடுக்க மாட்டேன்.
ஆ போ,
என்னடா
கேட்கறவங்க கூட மண்ணா போ.
நான் ஓனா
நான் என்ன பண்றேன்
மரியாதை, you respect and take respect.
அப்படின்னா என்னது?
மரியாதை கொடுத்து
ஆ அது முதல்ல தமிழ்ல சொல்ல வந்து நான் திக்கிற கேட்கிற சொல்லிட்டான். வெள்ளை காட்சிக்கு போந்த நீ தமிழ்ல பேசு.
வேணாம். என்னடா ஆனா டாபரு
ஓ தமிழ் எப்படியா நல்லா தானே போயிடுச்சு. டாபர்ன்றா ஏ டாபர்னா என்ன மீனிங்கா சொல்லு, மீனிங் சொல்லு.
டாபர்னு செல்லமா தான் கூப்பிட்டேன். என்ன டாபர்னா?
ஆ
இல்ல, டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவங்க டாபர்.
ஆ யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட்.
இந்த மேலே பறக்கிறாங்களா அவங்களா?
ஆஹா, அது பேராஷூட்.
அப்ப யாரு? அப்ப இதே
பிராஸ்டியூட்னா தேவடியான அர்த்தம்.
ஆ அப்ப நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு சரியா போய் சத்தாடு விடு. என்னப்பா நூறு ரூபா சொல்லுமா? சரி இரு.
ஏய்,
அவரு கேட்டார் என்னென்ன பண்ண சொல்றேன்.
அப்படிலாம் கூப்பிட மாட்டாங்க.
ஆமா நீ ஜிம்முக்கெல்லாம் போறியா என்ன?
இல்லையே.
இல்லைம்மா நான் ஜிம்முக்கெல்லாம் போறேம்மா, எக்ஸசைஸ் பண்றேம்மா, வரைய மாட்டேன், ஒண்டி தான் வந்து வெளியா. ஆ நான் எவ்வளோ உள்ள அனுப்புறேன் போக மாட்டேன்.
என்ன வரலன்ற?
இந்த பாருமா அருணாள்ட்டு மாதிரி இருக்கிறியாம்மா. நானா ஆ ஆ சொல் சொல்லுமா சொல்லுமா.
நான் சொல்ற மாதிரி செய்.
செங்கல் எடுத்து எக்ஸசைஸ் பண்ணுமா? மோ மோ யாரு?
எகத்தாளத்தை பாத்தியாங்க அந்த பையன்
ஏன் ராட்சி சித்தா?
மோசமானவோ, சித்தி ஆயிடும் உனக்கு பாக்குறியா?
அவனா சிச்சான்? ஓ, அவன் ஏன் சிச்சான்னு எனக்கு தெரியும், எதுக்கு சிச்சான்னு எனக்கு தெரியும்.
ஏன்
ஆ, ஏன் தெரியுமா சிச்சான்?
அது ஒரு அது கூட இல்ல குட்டி, வேணாம் அது.
ஆ ஆ இல்ல இல்ல, ஆ ஏன் சிச்சான்னு எனக்கு தெரியும்.
ஏன்
வாய்க்கு எது சிச்சான்?
நான் என்ன சொல்றேன், உனக்கு அர்னால்டு மாதிரி வரணும்னா ரெண்டு ஊசி வாங்கி தரேன், போட்டுக்கோ, நல்லா வரும்.
ஆமா ஆமா, ஊசியா? ஊசினாலே எந்த பச்சு வந்து? ஓ my God, தெரிஞ்சுன்னா நிறைய ஊசி வாங்கி வச்சிருப்பேன்.
ஆமா, எங்க ஆளுன்னா எந்த ஆளு?
சொல்ல வந்த மந்திரத்து பாத்தியா? தளபதி ஆள வந்தான்.
ஏ டாபரு,
எப்படியோ நீ ஏன் சொல்ற? நானா சொன்னேன் நீ தான் டாப்பருன்ற.
எனக்கு என் பேரு
இனிமே யாரு டாப்பரு என் காதுல கேட்டாலும் நான் தேவடியான்னு உன்னதான் சொல்லுவேன்.
ஏன் வேற யாரா சொன்னாங்கன்னா நானா உனக்கு மாட்டினேன்.
எனக்கு தெரியும், என் காதுல கேள்விப்பட்டா நான் சொல்லுவேன். ஆமா தேவடியா.
டேய் என்னடா என் குட்டி குட்டி கொஞ்சம் அமைதியா இருங்க சாமி.
சரி அதை விடு, அவர் வராரு. இது என்ன தாலியா?
ஐயோ நகை கடைக்கு போனேன்னா ஐயோ ஏன் கேக்குற,
யார் போட்டது? சேட்டு கடைக்காரன் போட்டானா? ஆனா உன் ராசிலாம் தெரியலம்மா. இதையும் கேட்டு அது மாட்டிச்சு எப்போ?
மாட்டிக்கிச்சேன்னா
ஓ உன் ராசினான்னு தெரியல, பாக்குறவன் உன்னை போடுறாமா.
தொடப்பு கட்ட.
இல்ல உண்மையிலே இந்த பாரு, இது கூட பின்னிக்கிச்சு பாரு.
ஏ நல்லா எடுத்து விடு.
நானா நாற்பத்தி எட்டு.
இதோட எத்தனை தாலி வந்து? நாற்பத்தி எட்டு வந்து.
ஆமா, வரத்து நாற்பத்தி ஒன்பது.
ஆ பாத்துருக்க ஒருத்தர்.
இந்த ஊர்ல எப்படின்னா பிப்டி அடிச்சிடணும். ஆமா,
என்னடா தாலி போடுவானே,
என்ன போட்ட ஒரு மாதிரி ஆகுது. போட்ட உடனே ஒரு மாதிரி ஆகுது.
என்ன உடனே போட்ட உடனே.
இது போட்ட உடனே
ஆமா நான் போட்டிருந்தல்ல.
ஒரு மாதிரி ஆயிடுது. ஐயோ, கொம்பு போய் பிடிக்கலாம்.
ஏய் இல்ல போடுறோன்னு கொம்பு பிடிக்கலான்னு சொல்லுதா? போடா.
சாரி, ஐயோ, வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா.
எங்க என்ன?